நடிகர் Rajnikanth தை முதல்வர் வேட்பாளராக முன்வைத்து அரசியல் கட்சிகள் மெகா கூட்டணிக்கு திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு கிளம்பியுள்ளது. அதிமுகவின் அக்கப்போர்களை தூக்கி சாப்பிட்டு விட்டது என்றே சொல்லலாம் நடிகர் Rajnikanth அரசியலுக்கு வருவது பற்றிய பரபரப்பு. போர் வரும்போது பார்த்து கொள்ளலாம், தயாராக இருங்கள் என்று Rajnikanth சொன்னதே ஒரு சமிக்ஞைதான் என்று உற்சாக கொண்டாட்டத்தில் உள்ளனர் ரசிகர்கள். ரஜினியை விட்டால் பாஜக தமிழகத்தில் காலூன்ற வேறு வழியில்லை என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் ரஜினியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து மாநில கட்சிகள் சிலவற்றுடன் கைகோர்த்து ஆட்சியை பிடிக்க காய் நகர்த்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் முடிந்துவிட்ட நிலையில் நல்ல நாளுக்காக மெகா கூட்டணி காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நாட்டின் அனைத்து பகுதியிலும் காவிக்கொடியை பறக்கவிடும் நோக்கில் தீயாக வேலை செய்து வருகிறார் பாஜக தலைவர் அமித்ஷா. கடந்த வாரம் அமித்ஷா தமிழகம் வருவதாக இருந்த நிலையில் பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கும் ரஜினியின் பேச்சுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். Let him take centre seat என்று அமித்ஷா ரஜினிக்காக காத்திருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. ரஜினி அரசியலுக்கு வந்தால் OPS அணி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் ஆகிய கட்சிகள் கூட்டணிக்கு பச்சை கொடி காட்டியுள்ளதாகவும் பேச்சு அடிபடுகிறது. அதிமுக சசிகலா அணி, திமுக இடதுசாரிகளை தவிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், சமத்துவ மக்கள் கட்சி ஆகிய கட்சிகளுக்கும் விரைவில் அழைப்பு விடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த மெகா கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் Rajnikanth என்று உறுதிப்படுத்துகின்றன கட்சி வட்டாரங்கள். அரசியலுக்கு வர வேண்டும் என மோடியிலிருந்து ரசிகர்கள் வரை அழுத்தம் கொடுக்கும் நிலையில் தனிக்கட்சி தொடங்க ரஜினி தயாராகிவிட்டார் என்று மூத்த ரசிகர் மன்ற நிர்வாகி தெரிவித்துள்ளார். இதன் வெளிப்பாடாகவே ஸ்டாலின், அன்புமணி, திருமாவளவன், சீமான் ஆகியோரை ரஜினி புகழ்ந்து பேசியதாக தெரிவிக்கிறார். கட்சியின் கொடி மற்றும் சின்னம் ஆகியவற்றை வடிவமைக்கும் பணிகள் மிக ரகசியமாக நடந்து வருவதாகவும் ரஜினி ரசிகர் மன்றத்தினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இமயமலையிலிருக்கும் ரஜினியின் குருவிடம் அனுமதி பெற்ற பிறகு கொடி மற்றும் சின்னம் ஆகியவை வெளியாக வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. போர் முரசு ஒலிக்கும் நாளுக்காக ரஜினி ரசிகர்கள் காத்திருக்கிறார்களாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.